உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த மாதத்தினுடைய வாக்கு தத்த வசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வாசிக்கிறேன். ஏசாயா 43:1. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், பயப்படாதே. வியாதி குறித்து பயமா, கடன் பிரச்சனை குறித்து பயமா, ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு பயமா, ஆண்டவர் சொல்றார் பயப்படாதே. ஆமென். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, ஊழியக்காரங்களா இருக்கட்டும், ஊழியத்துக்கு ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி வரும்பொழுது ஆண்டவர் தான் என்னை அழைச்சாரான்னு சொல்லி ஏதாவது ஒரு சந்தேகத்துல நீங்க இருந்தீங்கன்னா, இந்த நாள்ல கர்த்தர் சொல்ற, இல்ல, நான் தான் உன்னை மீட்டு எடுத்தேன், நான் தான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக நம்ம வைராக்கியமாய் ஒரு அடி எடுத்து வைக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் நம்மளுடைய சொந்தங்கள், பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற தெய்வம் அவர். ஆமென். இந்த மாதத்தின் எழுப்புதல் அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன சபை இந்த மாதத்தின் வாக்கு தத்தம், பயப்படாதே. அல்லேலூயா. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். அல்லேலூயா. உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.